1 பேதுரு 2வது அதிகாரம் 9வது வசனம்.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு
புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு
தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும்
தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும்
ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும்
ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும்
பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. பேதுரு இந்த நிரூபத்தை ரட்சிக்கப்பட்டு பூமியெங்கும் சிதறி இருக்கிற விசுவாசிகளுக்கு எழுதின ஒரு கடிதம் தான் இந்த முதலாம் நிரூபம், பேதுருவின் முதலாம் நிரூபம். அந்த நிரூபத்தில் ரட்சிக்கப்பட்ட நாம் யார் என்பதை இந்த வசனத்தில் பேதுரு சொல்லுகிறார். நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தமுள்ள ஜாதி என்று சொல்லுகிற பேதுரு நம்மை குறித்து ஒரு வெளிப்பாட்டை கொடுக்கிறார். நாம் ராஜரீகமான ஆசாரிய கூட்டம். அல்லேலூயா. நாம் யாரா இருக்கிறோமா? ராஜரீக ஆசாரிய கூட்டம். பழைய ஏற்பாட்டு காலத்துல யூதா கோத்திரத்திலே பிறந்து வருகிறவர்கள் ராஜாக்களாய் இருந்தார்கள். தாவீது, சாலமோன், ரெகொபெயாம், அவன் காலத்துல தேசம் ரெண்டாய் பிளக்கிறது. ஆக யூதா கோத்திரத்தில் வருகிறவர்கள் ராஜாக்களாய் இருந்தார்கள். இஸ்ரவேல் தேசத்திலே மாறி மாறி இருந்தார்கள். ஆகவே இப்படி யூதா கோத்திரம் ராஜரீக கோத்திரமாய் இருந்தது. லேவி கோத்திரம் ஆசாரிய கோத்திரமாய் இருந்தது. பழைய ஏற்பாட்டில் ராஜாக்கள் வேறு, ஆசாரியர்கள் வேறு. ஒரு ராஜா ஆசாரியன்னு இருக்க முடியாது. ஒரு ராஜா தேசத்தை ஆளுகை பண்ணலாம், ஆனா ஆலயத்தில் ஆசாரிய ஊழியத்தை செய்ய முடியாது. அப்படி செய்ய துணிந்த உசியா ராஜா கர்த்தரால் அடிக்கப்பட்டு குஷ்டரோகியாக மாறி போனான். இதை குறித்து வேதத்தில் இது பழைய ஏற்பாடு. ஆனா சபையை குறித்து பேதுரு சொல்லும் பொழுது நாம் ராஜரீக ஆசாரிய கூட்டம், ராஜாக்களும் நாங்களே. ஃபாதர் பாடுறாரு, ராஜாக்களும் நாங்களே, ஆசாரியர்களும் நாங்களே. ஏன் அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாய் வந்த பொழுது யூதா கோத்திரத்திலே பிறந்தார். யூதா கோத்திரத்துக்கும் ஆசாரிய ஊழியத்துக்கு சம்பந்தமே கிடையாது. இயேசு கிறிஸ்து வேதம் சொல்லும் பொழுது அவர் யூதா கோத்திரத்து சிங்கம், யூத ராஜா, யூதர்களின் ராஜா என்று அவர் அழைக்கப்பட்டார். அந்த இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்னவா மாறினாராம்? ஆசாரியராய், முழு உலகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக தேவ சமூகத்தில் ஒரு பிரதான ஆசாரியன் எப்படி வருஷந்தோறும் நுழைவானோ அது போல இயேசு கிறிஸ்து ஒரே தரம் தன்னை பலியாக்கி முழு உலகத்துக்கும் ஆசாரியனாக தேவ சமூகத்தில் வெளிப்பட்டார். அவர் ராஜாவானார், ஆசாரியனாகவும் இருந்தார்.
ஆக அந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகளாய் மாறின நாமும் ராஜரீக ஆசாரிய ஜனமாய் மாறினோம். அதுதான் பேதுரு சொல்லுகிறார். ஆகவே ராஜாவினுடைய ஜெய கம்பீரமும் நமக்குள்ள உண்டு, ஆசாரியத்துவமும் நமக்குள்ள உண்டு. இதெல்லாம் நமக்குள்ள இருக்கு. அதே சமயம் ஆசாரியத்துவம் நம்ம மேல இருக்காம். அந்த ஆசாரியத்துவத்தை குறித்தான் இந்த நாளிலும் தியானிக்க போகிறோம். இப்ப எனக்குள்ள இருக்கிற ஆசாரியத்துவம் எப்படிப்பட்டது? நீ பார்க்க ஒரு செய்தியின் தலைப்பு ஆசாரிய ஊழியம். ஆசாரியன் அப்படின்னு சொன்னா தேவ ஜனங்களின் பரிசுத்தத்திற்காக தேவ சமூகத்தில் நிற்கிறவன் தான் ஆசாரியன். பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவன் ஆசாரியர்களாக தெரிந்து கொண்டார். யாரை தெரிந்து கொண்டார்? லேவி கோத்திரத்தில் இருக்கிற ஆரோன் வம்சத்தை தேவன் ஆசாரிய வம்சமாய் தெரிந்து கொண்டார். இந்த ஆசாருடைய வேலை என்ன அப்படின்னா, ஜனங்களுடைய பரிசுத்த, அவங்க பாவ மன்னிப்பிற்காக, அவர்கள் சுத்திகரிக்கப்படுவதற்காக, தேவனால் அங்கீகரிக்கப்படுவதற்காக இந்த ஆசாரியர்கள் ஜனங்களுக்காக தேவ சமூகத்தில் நிற்கிறவர்கள், ஜனங்களுக்காக கர்த்தரிடம் பரிந்து பேசுகிறவர்கள், பரிசுத்தத்துக்கான உத்தரவாதம் பண்ணுகிறவர்கள். ஜனங்கள் கர்த்தரிடத்துல மனம் திரும்பி வருவதற்காக தேவனிடத்துல பரிந்து பேசுகிறவர்கள் தான் ஆசாரியர்கள். தேவன் அப்படிப்பட்ட ஊழியத்தை தான் பழைய ஏற்பாட்டில் ஏற்படுத்தினார். அப்ப ஆசாரியன் அப்படின்னு சொன்னா ஜனங்களின் பரிசுத்தத்துக்காக தேவனிடத்துல உத்தரவாதம் பண்ணுகிறவன். அல்லேலூயா. ஒரு வார்த்தை வாசிங்க, எபிரேயர் 5வது அதிகாரம் முதல் வசனம்.
அன்றியும் மனுஷரில் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான ஆசாரியனும்
மனிதரில் தெரிந்து கொள்ளப்பட்ட எந்த பிரதான ஆசாரியனும்
பாவங்களுக்காக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்தும்படி மனுஷருக்காக தேவ காரியங்களை பற்றி
மனுஷருக்காக தேவ காரியங்களை பற்றி நியமிக்கப்படுகிறான்.
நியமிக்கப்படுகிறான்.
அல்லேலூயா, அல்லேலூயா. பழைய ஏற்பாட்டில் ஜனங்களுடைய பாவங்களுக்காக பரிசுத்தப்பட வேண்டும் என்பதற்கு தேவ காரியத்துக்காக தேவனால் நியமிக்கப்படுகிறவன் தான் இவன் வேலை என்னன்னா ஜனங்களுக்காக பலி செலுத்துவான். இந்த ஆசாரியர் யார் என்றால் ஆரோன் வம்சம். அதாவது நீங்க எண்ணாகமம் 13ஆம் அதிகாரம், சரி, எண்ணாகமம் 3 அதிகாரம் 13வது வசனம், எண்ணாகமத்தின் புத்தகம் 3:13 வாசித்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் தெரிந்து கொள்ளுவார். ஏன் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுவார். ஏன் அப்படின்னா, எகிப்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையிலா இருந்தப்ப கடைசி 10வது வாதையாக எகிப்தின் தலைச்சன் பிள்ளைகளை கர்த்தர் என்ன செய்தார்? சங்காரம் பண்ணினார். அந்த சங்காரத்தோடு இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள். அதை நினைவுபடுத்தி கர்த்தர் சொல்றாரு, நான் எகிப்தின் எல்லா தலைச்சன் பிள்ளைகளையும் சங்காரம் பண்ணினேன், அதனால இஸ்ரவேலில் எல்லா தலைச்சன் பிள்ளைகளையும் எனக்காக என்ன செய்தேன்? தெரிந்து கொண்டேன். முழு உலகத்துக்கும் இஸ்ரவேலின் தலைச்சன் பிள்ளைகளை கர்த்தர் தன்னுடைய ஊழியத்துக்காக தெரிந்து கொண்டார். ஆக தேவன் முதலாவது தெரிந்து கொண்டது இஸ்ரவேல் கோத்திரத்தில் பிறக்கிற எல்லா மூத்த பிள்ளைகளும் தேவனுடைய ஊழியக்காரர்கள், முழு உலகத்துக்கான ஊழியக்காரர்கள். அதே என்னாகும் 3 அதிகாரம் நீங்க 12 வாசித்தீங்கன்னா, இந்த இஸ்ரவேல் கோத்திரத்தில் பிறக்கிற எல்லா தலைச்சன் பிள்ளைகளுக்கு பதிலாக கர்த்தர் லேவி கோத்திரத்தை என்ன செய்தாராம்? தெரிந்து கொண்டார். முதல்ல முழு உலகத்துக்கும் ஊழியக்காரர்களாக இஸ்ரவேலில் பிறக்கிற எல்லா கோத்திரத்தில் பிறக்கிற மூத்த பிள்ளைகளை தெரிந்து கொண்டார். பின்பு கர்த்தர் தன் காரியத்தை மாற்றி மூத்த பிள்ளைகளுக்கு பதிலாக எல்லா கோத்திரங்கிறத விட்டுட்டு ஒரே ஒரு கோத்திரம், லேவி கோத்திரம், லேவி கோத்திரத்தில் பிறக்கிற எல்லா ஆண் பிள்ளைகளும் என்னுடைய ஊழியக்காரர்கள் அப்படின்னு தெரிந்து கொண்டார். ஆக லேவி கோத்திர கர்த்தருடைய ஊழியக்காரர்கள். அந்த லேவி கோத்திரத்துல நீங்க யாத்திராகமம் 28வது அதிகாரம் முதல் வசனத்தையும் எண்ணாகமம் 18ஆம் அதிகாரம் முதல் வசனத்தையும் குறித்துக் கொள்ளுங்க. இந்த லேவி கோத்திரத்துல ஆரோனுடைய வம்சத்தை கர்த்தர் விசேஷமாக தெரிந்து கொண்டார். லேவி கோத்திரம் எல்லாரும் ஊழியர்கள், ஆனா ஆரோன் வம்சம் கர்த்தருக்காக ஆசாரிய ஊழியம் செய்கிறவர்கள். லேவி கோத்திரத்துல எல்லாருமே ஆலயத்துல பணிவிடை செய்வார்கள். ஆனா இந்த பலி செலுத்துவதும் தேவ சமூகத்துக்குள் போவதும் ஜனங்களுக்காய் பரிந்து பேசுகிற அந்த ஆசாரிய ஊழியம் தெரிந்து கொள்ளப்பட்ட ஆரோன் வம்சத்துக்கு உரியது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை நான் ஏன் சொல்றேன்னா, பழைய ஏற்பாட்டுல ஒரு குறிப்பிட்ட ஜனத்தை தான் தேவன் தன் ஆசாரி ஊழியத்துக்காக என்ன செய்தார்? தெரிந்து கொண்டார். அந்த ஆசாரி ஊழியத்துக்கு தான் கோராகு, தாத்தான் இவங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டானுங்க. அடிச்சுக்கிட்டதுனால தான் அந்த கோராக பூமி பிளந்து என்ன செய்தது? விழுங்கி போட்டது. ஏன்னா பழைய ஏற்பாடுல எல்லாரும் ஆசாரி ஊழியம் பண்ண முடியாது, தெரிந்து கொள்ளப்பட்ட ஆரோன் வம்சம். இதே நீ புதிய ஏற்பாட்டு வரும் பொழுது அந்தகார இருளினின்று ஆச்சரியமான ஒளிக்கு அழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நாம் எல்லாருமே ஆசாரியர்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் எல்லாரும் யாரு? ஆசாரியன்னா என்ன செய்யணுமா? அல்லேலூயா. நாம் எல்லாரும் யாரு? ஆசாரியன்னா ஊழியம் செய்யணும். பழைய ஏற்பாட்டில் ஒரு குறிப்பிட்ட ஜனம்தான் ஆசாரியர்கள். ஆனா புதிய ஏற்பாடு ரட்சிக்கப்பட்ட எல்லாருமே கர்த்தர் என்ன வைத்திருக்கிறார்? ஆசாரியர்கள். அப்ப நாம் எல்லாருமே தேவ சமூகத்தில் பரிசுத்தத்துக்காக உத்தரவாதம் பண்ணும்படி நாம் எல்லாரும் அழைக்கப்பட்டவர்கள். அப்ப எல்லாரும் ஆசாரியர்கள் என்றால் எல்லாருமே சபை நடத்தலாமா? ஒரு கேள்வி. ஒரு வார்த்தை வாசிங்களேன். எபிரேயர் 5:4 வாசிங்க.
வாசிங்க.
மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டால்
ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானாய் ஏற்படுகிறதில்லை.
ஒருவனும் இந்த கனமான ஊழியத்தை தானாய் ஏற்படுகிறதில்லை.
நல்ல கவனிங்க, புதிய ஏற்பாட்டில் தான் சொல்லப்படுகிறது, எல்லாரும் ஆசாரியர்கள், ஆனால் ஆரோனை போல் அழைக்கப்படாவிட்டால் அப்படி என்ன அர்த்தம்னா, ரட்சிக்கப்பட்ட நம்ம எல்லாருமே தேவ சமூகத்தில் பரிசுத்தத்துக்காக உத்தரவாதம் பண்ண வேண்டிய ஆசாரியர்கள். அதே சமயம் விசேஷித்த ஊழிய அழைப்புன்னு இருக்குது. அந்த ஊழிய அழைப்பு கர்த்தர் சிலருக்கு விசேஷமான ஊழியத்தை தெரிந்து கொள்ளுகிறார். இப்ப சபை ஊழியம் 5 வகையான ஊழியங்களா எபேசியர்ல வாசிக்கிறோம். சுவிசேஷம், தீர்க்க தரிசனம், அப்போஸ்தலர்கள், மேய்ப்பர்கள், போதகர்கள். இந்த ஊழியம் எல்லாம் கர்த்தர் சிலரை சில குறிப்பிட்ட ஊழியத்துக்காக விசேஷமாய் அழைக்கிறார். அவர்கள் அந்த ஊழியத்தை செய்கிறார்கள். இப்போ சபை போதகர் வைத்துக் கொள்ளுங்களேன், எல்லாருமே சபை என்ன செய்ய முடியாது, நடத்துவதில்லை. கர்த்தர் சிலரை அதற்காக அழைக்கிறார், அதற்காக வேறு பிரிக்கிறார், அவர்கள் அந்த ஊழியங்களை செய்கிறார். ஆனால் ஆசாரியர்களாக இருக்கிற ரட்சிக்கப்பட்ட எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்ற வேண்டும். அல்லேலூயா.